என் பெயர் அர்ஜுன். நான் ஒரு சாதாரண மனிதன். வாழ்க்கையின் சுமைகளை முதுகில் சுமந்து கொண்டு அன்றாட தேவைகளுக்காக ஓடிக்கொண்டிருப்பவன். எனக்கு பெரிய கனவுகள் எதுவுமில்லை. மாத இறுதியில் வீட்டு வாடகையை சரியாக கட்டிவிட வேண்டும். என் குழந்தைகள் பசியில்லாமல் உறங்க வேண்டும். இதுவே என் லட்சியம். ஆனால் விதி எனக்கு அமைத்து கொடுத்த வேலை பலரையும் நடுங்க செய்யும் ஒன்று. நான் ஒரு அரசு மருத்துவமனையின் பிணவறையில் உதவியாளராக பணியாற்றுகிறேன். இறந்தவர்களின் உடல்கள் வைக்கப்பட்டிருக்கும் அந்த இடம் வெறும் சடலங்களின் தங்குமிடம் மட்டுமல்ல, பல பாதியில் முடிந்த கதைகளின் கல்லறை. விபத்தில் சிக்கியவர்கள், நோயிடம் தோற்றவர்கள், அநீதியால் கொல்லப்பட்டவர்கள் என தினம் தினம் பல உடல்கள் என்னை கடந்து செல்லும். சில நேரங்களில் தோன்றும், இந்த பிணவறை உடல்களை மட்டுமல்ல, மனிதர்களின் நிறைவேறாத ஆசைகளையும் சேர்த்துதான் அடைத்து வைக்கிறது என்று. இரவு நேரங்கள்தான் எனக்கு மிகவும் சவாலானவை. மருத்துவமனையின் பரபரப்பு அடங்கி, உறவினர்கள் கலைந்து வார்டுகளின் விளக்குகள் அணைக்கப்படும் போது அந்த தனிமை என்னை வாட்டும். பிணவறையின் அந்த இரும்பு கதவை திறந்து உள்ளே நுழையும் போது வீசும் அந்த பனிக்காற்று எலும்பு வரை ஊடுருவும். ஆரம்பத்தில் பயந்தேன். ஆனால் இப்போது பழகிவிட்டது. என் மகன் ஒரு முறை மழலையோடு கேட்டான், அப்பா, நீங்க என்ன வேலை செய்றீங்க என்று. அவனிடம் உண்மையை சொல்ல மனமில்லை. மருத்துவமனையில் நோயாளிகளுக்கு உதவி செய்வேன் என்று சொல்லி தட்டி கழித்து விட்டேன். அன்று ஒரு சாதாரண மதிய பொழுது. ஆனால் என் வாழ்க்கையே உலுக்கப் போகும் நாள் அது என்பதை நான் அறியவில்லை. ஒரு ஆம்புலன்ஸ் வந்து நின்றது. அதிலிருந்து சுமார் 25 வயது மதிக்கத்தக்க ஒரு இளம் பெண்ணின் சடலம் இறக்கப்பட்டது. தேவதையை போன்ற முகம். யாரோ அவளை தூக்கத்தில் இருக்கும் போதே நிரந்தரமாக உறங்க வைத்தது போல தெரிந்தது. அவளோடு வந்த அந்த 3 ஆண்கள் பார்க்க அவளது அண்ணன்கள் அல்லது உறவினர்கள் போல தெரிந்தனர். மிகவும் கராரான குரலில் சொன்னார்கள், இவளை 3 நாளைக்கு இங்கே வைங்க, அப்புறம் நாங்க வந்து எடுத்துக்கிறோம். பதிவேட்டில் கையெழுத்திட்டு விட்டு அவர்கள் கிளம்பும் போது அவர்கள் முகத்தில் ஒரு நிம்மதி தெரிந்தது. ஏதோ ஒரு பெரிய சுமை குறைந்தது போன்ற பாவனை. எனக்கு ஒரு நிமிடம் சந்தேகம் வந்தது. ஆனால் கேள்வி கேட்பது என் வேலையல்ல. அந்த பெண்ணின் உடலை ஒரு ஸ்ட்ரெச்சரில் வைத்து குளிரூட்டப்பட்ட பெட்டிக்குள் தள்ளி கதவை மூடினேன். மூடும் கடைசி நொடியில் அவள் முகம் என் கண்களில் பதிந்தது. அவள் என்னை பார்ப்பது போன்ற ஒரு பிரம்மை. இரவு நெருங்கியது. மருத்துவமனை நிசப்தமானது. நான் என் அறையில் அமர்ந்து தேநீர் குடித்துக் கொண்டிருந்தேன். திடீரென்று எனக்குள் ஒரு இனம் புரியாத பதற்றம். யாரோ என்னை கூப்பிடுவது போன்ற ஒரு உள்ளுணர்வு. ஏதோ சரியில்லை என்று என் மனசாட்சி கத்தியது. பயத்தை தள்ளிவிட்டு டார்ச் லைட்டை எடுத்துக்கொண்டு பிணவறைக்குள் சென்றேன். கதவை திறந்ததும் வீசிய குளிர்ந்த காற்று என் உடலை சிலிர்க்க வைத்தது. நேராக அந்த பெண்ணின் உடல் இருக்கும் பெட்டியை நோக்கி சென்றேன். மெதுவாக அந்த டிராயரை இழுத்தேன். அடுத்த நொடி என் கால்கள் தரையோடு தரைந்து போயின. அந்த பெண்ணின் கை உயரே தூக்கியிருந்தது. என் மூச்சு நின்றுவிட்டது. கண்களை கசக்கிக் கொண்டு மீண்டும் பார்த்தேன்.
ஆம், அவள் கை நெஞ்சுக்கு மேலே உயர்ந்து நின்றது. யாரோ ஒருவன் உயிருக்கு போராடும் போது காற்றை பிடிக்க முயற்சிப்பது போன்ற ஒரு கோணம் அது. இதயம் படபடவென அடித்து கொண்டது. பயத்தில் பெட்டியை தள்ளி மூடிவிட்டு பின்வாங்கினேன். இது எப்படி சாத்தியம்? செத்தவர்கள் அசைவார்களா? அல்லது நான் கனவு காண்கிறேனா? தடுமாறியபடியே என் அறைக்கு வந்து படுத்தேன். ஆனால் உறக்கம் வரவில்லை. மூடினால் அந்த உயர்ந்த கை தான் நினைவுக்கு வந்தது. ஒருவேளை அவள் உயிரோடு இருப்பாளோ? அன்று அதிகாலை எனக்கு ஒரு கனவு வந்தது. அந்த பெண் என் முன்னால் வந்து நின்று அழுகிறாள். என்னை தவிக்க விடாதே, என்னை உயிரோடு புதைக்க பார்க்கிறார்கள், என்னை காப்பாற்று என்று கதறுகிறாள். வியர்த்து விறுவிறுக்க விழித்து கொண்டேன். இது வெறும் பிரம்மை இல்லை, ஏதோ ஒரு மர்மம் இங்கே புதைந்திருக்கிறது. விடிந்ததும் அந்த உடலை மீண்டும் ஒரு முறை சோதிக்க வேண்டும் என்று முடிவு செய்தேன். காலை சூரியன் ஜன்னல் வழியே வந்தாலும் என் மனம் இருட்டில் தவித்தது. தேநீர் கோப்பை கையில் இருந்தது. ஆனால் குடிக்க தோன்றவில்லை. மீண்டும் தைரியத்தை வரவழைத்து கொண்டு பிணவறைக்குள் நுழைந்தேன். இயந்திரங்களின் அந்த மெல்லிய இரைச்சலை தவிர வேறு சத்தமில்லை. மெல்ல மெல்ல அந்த பெண்ணின் பெட்டியை நோக்கி நகர்ந்தேன். என் இதயம் விலா எலும்புகளை உடைத்து கொண்டு வெளியே வந்துவிடும் போல துடித்தது. மெதுவாக அந்த இரும்பு பெட்டியை வெளியே இழுத்தேன். பிணவறையின் அந்த உறைபனி குளிரில் என் உடல் நடுங்கியது. பயத்தினால் மட்டுமல்ல, என் முன்னால் விரிந்திருந்த அந்த நம்ப முடியாத உண்மையினால். ஆம், அந்த பெண் உயிரோடு இருக்கிறாள். மரணத்தின் வாசலை வீசும் அந்த இருட்டு அறையில் ஒரு மெல்லிய உயிர் ஊசலாடிக் கொண்டிருக்கிறது. அவளது இமைகள் துடித்ததை நான் பார்த்த அந்த நொடி என் இதயம் ஒரு நிமிடம் நின்றது போன்ற உணர்வு. என் கைகள் நடுங்க மெதுவாக அவளது மணிக்கட்டை பிடித்தேன். கையுறையை தாண்டி ஒரு மிக மெல்லிய துடிப்பு, ஒரு சிட்டுக்குருவியின் இதய துடிப்பு போல மிக லேசாக என் விரல்களில் பட்டது. அம்மா, அம்மா, என்னை கேட்கிறதா? நான் பேசுவது உங்களுக்கு புரிகிறதா என்று கிசுகிசுப்பான குரலில் கேட்டேன். என் சத்தம் அந்த அறையின் சுவர்களில் பட்டு எனக்கே பயத்தை தந்தது. அவளது உதடுகள் மெல்ல அசைந்தன. ஏதோ சொல்ல போராடுகிறாள். ஆனால் அவளது தொண்டை வறண்டு போயிருந்தது. நான் அவசரமாக ஓடி சென்று ஒரு சிறிய பஞ்சில் தண்ணீரை நனைத்து வந்து அவளது உதடுகளில் வைத்தேன். அந்த ஓரிரு சொட்டு தண்ணீர் உள்ளே சென்றதும் அவளது மூச்சுக்காற்றில் ஒரு வேகம் தெரிந்தது. அவள் மெல்ல தன் கண்களை திறந்தாள். ஆனால் அந்த கண்களில் வெளிச்சம் இல்லை. ஒருவிதமான மரண பயமும் வலியும் மட்டுமே இருந்தது. என்னை பார்த்ததும் அவள் பயந்து பின்வாங்க முயன்றாள். ஆனால் அவளது உடலுக்கு அந்த தெம்பு இல்லை. பயப்படாதீர்கள், நான் உங்களை காப்பாற்ற வந்திருக்கிறேன். நான் அர்ஜுன், இங்கே வேலை செய்கிறேன். உங்களுக்கு என்ன நடந்தது என்று அவள் காதோரம் குனிந்து கேட்டேன். அவள் கரகரப்பான குரலில் காற்றை கிழிப்பது போல மெல்லிய குரலில் சொன்னாள். விஷம். அவர்கள் எனக்கு விஷம் கொடுத்தார்கள். என் முதுகு தண்டில் ஒரு மின்னல் வெட்டியது போல இருந்தது. விஷமா? அப்படியானால் இது தற்கொலை அல்ல, கொலை முயற்சி. யார் அவர்கள்? அந்த 3 பேரா என்று கேட்டேன். அவள் கண்களில் கண்ணீர் உருண்டது. தலை மாட்டிலிருந்த டார்ச் வெளிச்சத்தில் அந்த கண்ணீர் வைரம் போல ஜொலித்தது.
என் கணவர் மற்றும் அவன் தம்பிகள் சொத்துக்காக என்னை சாகடித்து இங்கே கொண்டு வந்து விட்டார்கள். இன்னும் 3 நாட்களில் நான் இறந்து விடுவேன் என்று அவர்களுக்கு தெரியும். அதுவரை இங்கே இருந்தால் போதும் என்று கூறிவிட்டு இருமினாள். அவளது ஒவ்வொரு வார்த்தையும் என் மனதை ரணமாக்கியது. எவ்வளவு பெரிய சதி! ஒரு உயிரை, அதுவும் உயிருடன் இருக்கும் போதே பிணவறைக்குள் தள்ளிவிட்டு சென்ற அந்த மனித மிருகங்களை நினைத்தபோது என் ரத்தம் கொதித்தது. நான் இப்போதே டாக்டரை கூப்பிடுகிறேன், போலீசுக்கு தகவல் தருகிறேன் என்று நான் நகரப்போனேன். திடீரென்று அந்த பலவீனமான கைகளால் என் சட்டையை அவள் பற்றினாள். அவளது பிடியில் ஒரு மரண வேதனை இருந்தது. வேண்டாம் அர்ஜுன், வேண்டாம். அவர்கள் இங்கேதான் இருப்பார்கள். மருத்துவமனையில் அவர்களுக்கு ஆட்கள் இருக்கலாம். நீங்கள் யாரிடமாவது சொன்னால் முதலில் உங்களை கொல்வார்கள், பிறகு என்னை கொன்று விடுவார்கள். என்னை இங்கிருந்து எப்படியாவது வெளியே கொண்டு செல்லுங்கள் என்று அவள் கெஞ்சினாள். நான் திகைத்து போய் நின்றேன். இது ஒரு சாதாரண மருத்துவமனை ஊழியனின் எல்லைக்கு அப்பாற்பட்ட விஷயம். ஒரு பக்கம் நியாயம், மறுபக்கம் என் குடும்பத்தின் பாதுகாப்பு. நான் அமைதியாக இருந்தால் 3 நாட்களில் இவள் நிஜமாகவே பிணமாகி விடுவாள். நான் உதவி செய்ய போய் மாட்டிக்கொண்டால் என் பிள்ளைகள் அனாதையாகி விடுவார்கள். உன் பெயர் என்னம்மா என்று கேட்டேன். நித்யா என்று சொல்லிவிட்டு அவள் மீண்டும் மயக்க நிலைக்கு சென்றாள். அப்போது திடீரென்று பிணவறையின் வெளிக்கதவு திறக்கப்படும் சத்தம் கேட்டது. யாரோ உள்ளே வருகிறார்கள். பூட்ஸ் காலணிகளின் சத்தம் தரைத்தளத்தில் டக் டக் என்று எதிரொலித்தது. நித்யா இருந்த பெட்டியை அவசரமாக உள்ளே தள்ளிவிட்டு நான் இருட்டுக்குள் பதுங்கினேன். என் இதயம் இடி இடிப்பது போல சத்தமாக துடித்தது. உள்ளே வந்தவர்கள் அந்த 3 பேர்தான். அவர்கள் கையில் ஒரு பெரிய பை இருந்தது. அவர்களின் ஒருவன் சொன்னான், ஏ, இன்னும் 2 நாள் தான். அது வரைக்கும் அந்த ஆளுக்கு சந்தேகம் வராம பாத்துக்கணும். அந்த அர்ஜுன் பயலை வேணும்னா ஒரு கை பார்த்துடலாமா? மற்றொருவன் சிரித்தான். அவன் ஒரு அப்பாவி, அவனுக்கு எதுவுமே தெரியாது. நித்யா கதையை முடிச்சிட்டு அவளை தூக்கிட்டு போகும்போது அவனுக்கும் கொஞ்சம் பணத்தை கொடுத்தா வாயை மூடிட்டு இருப்பான். இருட்டில் என் உடல் நடுங்கியது. நான் ஒரு பெரிய வலையில் சிக்கிக் கொண்டேன் என்பது அப்போதுதான் புரிந்தது. அவர்கள் அங்கிருந்து நகர்ந்த பிறகு நான் நித்யாவை பார்த்தேன். அவள் மீண்டும் அசைவற்று கிடந்தாள். இப்போது என் முன்னால் 2 வழிகள்தான் இருந்தன. ஒன்று, எதுவுமே தெரியாதது போல ஒதுங்கி செல்வது. இன்னொன்று, என் உயிரை பணயம் வைத்து இந்த அநீதியை எதிர்ப்பது. கடிகாரம் நள்ளிரவு 2 மணியை காட்டியது. அந்த நிசப்தமான பிணவறையில் ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் நான் இருந்தேன். நித்யா உயிரோடு இருப்பதை அறிந்த அந்த எதிரிகள் இப்போது வேட்டை நாய்களைப் போல எங்களை சுற்றி வளைக்க தொடங்கிவிட்டனர். பிணவறையில் நான் கேட்ட அந்த உரையாடல் என் காதுகளில் ஒலித்து கொண்டே இருந்தது. அவனை ஒரு கை பார்த்துடலாமா? அவர்கள் என்னை கொல்லவும் தயங்க மாட்டார்கள். மறுநாள் காலை நான் ஒரு பெரிய முடிவை எடுத்தேன். நித்யாவை தொடர்ந்து அந்த பிணவறையிலேயே வைத்திருப்பது அவளுக்கு செய்யும் துரோகம். அவளை ரகசியமாக அங்கிருந்து வெளியேற்ற வேண்டும். என் பழைய மோட்டார் சைக்கிளை மருத்துவமனையின் பின்பக்க கேட் அருகே நிறுத்தினேன். யாரிடமும் சொல்லாமல் ஒரு நோயாளிக்கு தரும் போர்வையால் நித்யாவை மறைத்து யாருக்கும் சந்தேகம் வராதபடி வண்டியில் ஏற்றி என் வீட்டிற்கு அழைத்து சென்றேன். என் அம்மா அதிர்ச்சியடைந்தார். யார் இந்த பெண்? ஏன் இப்படி செத்துப்போன மாதிரி இருக்காள் என்று கேட்டார். நான் உண்மையை மறைத்து, அம்மா, இவள் ஒரு அனாதை நோயாளி, சில நாட்கள் இங்கே இருக்கட்டும் என்று மட்டும் சொன்னேன். நித்யா என் அறையில் மெல்ல குணமடைந்து வந்தாள். ஒரு வாரத்திற்கு பிறகு அவள் பழைய நினைவுகளிலிருந்து மீண்டும் நடந்த உண்மைகளை சொல்லத் தொடங்கினாள். என் கணவர் விக்ரம், அவன் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். ஆனால் அவனது செல்வமெல்லாம் சட்டவிரோத கடத்தலில் வந்தது என்பது எனக்கு தெரிந்துவிட்டது. நான் அவனை தடுத்த போது அவன் என்னை கொல்ல துணிந்தான். உணவில் விஷம் கலந்து கொடுத்து சில டாக்டர்களை விலைக்கு வாங்கி நான் இறந்துவிட்டதாக சான்றிதழ் வாங்கினான். நான் பிணவறைக்கு போனால் அங்கே இருக்கும் பனிக்காற்றில் என் மூச்சு நின்றுவிடும் என்று அவன் கணக்கு போட்டான். ஆனால் என்று சொல்லி என் கைகளை பற்றினாள். உங்களால் நான் இன்று சுவாசிக்கிறேன் அர்ஜுன். அவள் சொன்ன அந்த பெயர் விக்ரம். அவன் சாதாரணமானவன் அல்ல. அரசியல் பலமும் பண பலமும் கொண்டவன். நான் செய்தியை என் நண்பன் மகேந்திரனிடம் கொண்டு சென்றேன். அவன் ஒரு நேர்மையான பத்திரிகையாளர். அர்ஜுன், நீ விளையாடுவது நெருப்போடு. அந்த விக்ரம் நினைத்தால் உன்னை சாம்பலாக்கி விடுவான். ஆனால் ஒரு பெண்ணின் உயிர் உன் கையில் இருக்கிறது. நாம் ஆதாரங்களை திரட்டுவோம் என்றான் மகேந்திரன். நாங்கள் ஆதாரங்களை திரட்டி கொண்டிருந்த போது விக்ரமின் ஆட்கள் என்னை மோப்பம் பிடித்துவிட்டனர். ஒரு நாள் மாலை நான் மகேந்திரனை பார்க்க சென்றபோது இரண்டு கருப்பு நிற கார்கள் என்னை பின்தொடர்ந்தன. அவர்கள் என்னை கொல்ல துரத்தினார்கள். நான் நூலிழையில் தப்பித்து ஒரு குறுகிய சந்திற்குள் மறைந்தேன். ஆனால் ஆபத்து என் வீட்டிற்கு போயிருந்தது. வீட்டிற்கு திரும்பிய போது கதவு உடைக்கப்பட்டிருந்தது. என் அம்மா மூலையில் அழுது கொண்டிருந்தார். அர்ஜுன், அந்த பெண்ணை யாரோ பலவந்தமாக தூக்கி சென்று விட்டார்கள். என் உலகம் இருண்டது. நித்யா மீண்டும் அந்த அரக்கனிடமே சிக்கிக் கொண்டாள். விக்ரம் அவளை இந்த முறை சும்மா விடமாட்டான். உடனடியாக கொன்று விடுவான். மகேந்திரனிடம் போன் செய்தேன். மகேஷ், அவளை தூக்கிட்டு போயிட்டாங்க. நாம இப்போவே ஏதாவது செய்யணும். பயப்படாதே அர்ஜுன். நித்யாவின் உடலில் நான் ஒரு சிறிய GPS கருவியை அவளது பையில் மறைத்து வைத்திருக்க சொன்னேனே, அது வேலை செய்கிறது. அவர்கள் அவளை நகரத்திற்கு வெளியே இருக்கும் ஒரு பழைய பண்ணை வீட்டிற்கு அழைத்து செல்கிறார்கள் என்றான். நள்ளிரவு 1 மணி. நானும் மகேந்திரனும் போலீஸ் படையுடன் அந்த பண்ணை வீட்டை சூழ்ந்தோம். உள்ளே விக்ரம் நித்யாவின் கழுத்தில் கத்தியை வைத்து மிரட்டி கொண்டிருந்தான். உன்னை சுடுகாடு வரைக்கும் கொண்டு வந்தும் நீ பிழைச்சிட்டியே.
இப்போ உன் உயிர் என் கையில் என்று கர்ஜித்தான் விக்ரம். நான் மறைந்திருக்க முடியாமல் முன்னால் வந்தேன். விக்ரம், அவளை விட்டுவிடு. எல்லா ஆதாரங்களும் இப்போது போலீஸ் கையில் இருக்கிறது. நீ தப்ப முடியாது. விக்ரம் சிரித்தான். இந்த ஒரு பிணவறை வேலையாள் என்னை மிரட்டுவதா? கொன்று விடுங்கள் இவனை என்று கத்தினான். ஆனால் துப்பாக்கி சூடு சத்தம் கேட்டது. அது விக்ரமின் ஆட்களிடமிருந்து அல்ல, போலீசாரிடமிருந்து வந்தது. அடுத்த சில நிமிடங்களில் அந்த பண்ணை வீடே போர்க்களமானது. விக்ரம் தப்பிக்க முயன்றான். ஆனால் நான் ஓடிச் சென்று அவனை தடுத்து கீழே தள்ளினேன். ஒரு சாதாரண பிணவறை ஊழியனின் பலம் ஒரு அநீதிக்கு எதிரான கோபமாக மாறியது. போலீசார் விக்ரமையும் அவனுக்கு உதவிய போலி டாக்டர்களையும் கைது செய்தனர். மறுநாள் செய்தித்தாள்களில் தலைப்புச் செய்தி மின்னியது. உயிர்த்தெழுந்த இளம்பெண், அம்பலமான கணவனின் சதி. நித்யா இப்போது பாதுகாப்பாக இருக்கிறாள். அவளது சொத்துக்கள் மீட்கப்பட்டன. விக்ரமிற்கு ஆயுள் தண்டனை கிடைத்தது. நான் இப்போதும் அதே பிணவறையில்தான் வேலை செய்கிறேன். ஆனால் இப்போது எனக்கு பயமில்லை. அந்த இருட்டு அறை எனக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுத்தது. மரணத்தை விட வலிமையானது மனித நேயம். இன்றும் ஒரு புதிய உடல் வரும்போது அதன் கைகளை பார்க்கிறேன். அதில் ஏதோ ஒரு ரகசியம் இருக்குமோ என்று தோன்றும். ஆனால் நித்யாவின் அந்த சிரிப்பு நான் செய்த மிகப்பெரிய புண்ணியமாக என் மனதில் என்றும் நிலைத்திருக்கும். விக்ரம் கைது செய்யப்பட்ட செய்தி காட்டுத்தீயாய் பரவியது. ஊடகங்கள் அந்த பிணவறையை சூழ்ந்தன. ஒரு சாதாரண உதவியாளரான நான் ஒரே இரவில் ஊரின் பேசுபொருளானேன். ஆனால் எனக்கு அந்த புகழின் விருப்பமில்லை. என் கண்கள் தேடியது ஒன்றே ஒன்றுதான், நித்யாவின் பாதுகாப்பு. விக்ரம் சிறையில் இருந்தாலும் அவனது அதிகார வர்க்கம் சும்மா இருக்கவில்லை. வழக்கை திசை திருப்ப பல முயற்சிகள் நடந்தன. நித்யாவுக்கு மனநலம் சரியில்லை, அவள் தானாகவே விஷம் குடித்தாள் என்று விக்ரமின் வழக்கறிஞர்கள் வாதிட்டனர். ஆனால் மகேந்திரன் சேகரித்த அந்த மெடிக்கல் ரிப்போர்ட் மற்றும் நித்யாவின் உடலில் இருந்த விஷத்தின் தன்மை ஆகியவை உண்மையை உரக்கச் சொன்னன. சில வாரங்கள் கழித்து நித்யா முழுமையாக குணமடைந்து ஒரு தொண்டு நிறுவனத்தின் பாதுகாப்பில் இருந்தாள். அவளை பார்க்க நான் சென்றிருந்தேன். பிணவறையின் அந்த உறைந்த இருட்டில் பார்த்த பெண்ணுக்கும் இன்று வெள்ளை நிற சேலையில் புன்னகையோடு நிற்கும் இந்த பெண்ணுக்கும் எவ்வளவு வித்தியாசம். அர்ஜுன், உங்களை எப்படி நன்றியோடு அழைப்பது என்று தெரியவில்லை என்றாள் கண்கள் பனிக்க. நன்றி எதற்கு நித்யா? அன்று உங்கள் கை அசையாமல் இருந்திருந்தால் நான் இன்றும் ஒரு இயந்திரமாகத்தான் வேலை செய்து கொண்டிருப்பேன். நீங்கள் எனக்கு புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறீர்கள் என்றேன். அவள் மெல்ல சிரித்தாள். இனி நான் என்ன செய்ய போகிறேன் தெரியுமா? அனாதை இல்லம் ஒன்றை தொடங்கி என்னை போல ஆதரவற்ற பெண்களுக்கு உதவப் போகிறேன். விக்ரமின் சொத்துக்கள் அனைத்தும் இப்போது அரசு மூலம் என்னிடம் வந்துவிட்டன. அதை நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்தப் போகிறேன். அன்று மாலை நான் வீட்டிற்கு வந்தபோது என் மகன் ஓடி வந்து என்னை கட்டிக்கொண்டான்.
அப்பா, நீங்க ஒரு சூப்பர் ஹீரோன்னு டிவியில சொன்னாங்க, நிஜமாவாப்பா என்று கேட்டான். நான் அவனை தூக்கி முத்தமிட்டு, ஹீரோவெல்லாம் இல்லை மகனே, உன் அப்பா ஒரு சாதாரண மனிதன்தான். ஆனால் யாருக்காவது ஆபத்து என்றால் ஓடிப்போய் தடுக்க தயங்க மாட்டான் என்றேன். என் அம்மாவின் கண்களில் அன்று தெரிந்த பெருமிதம் நான் வாங்கிய சம்பளத்தை விட எனக்கு பெரியதாக தெரிந்தது. அரசு எனக்கு சிறந்த குடிமகன் விருது வழங்கி கௌரவித்தது. மேலும் அதே மருத்துவமனையில் எனக்கு நிரந்தர பணி மற்றும் பதவி உயர்வும் கிடைத்தது. இப்போதும் நான் அந்த பிணவறை கட்டடத்தை கடந்துதான் செல்கிறேன். ஆனால் இப்போது அதன் கதவை திறக்கும் போது வீசும் காற்று என்னை குளிர செய்வதில்லை. மாறாக ஒரு உயிரை காப்பாற்றிய திருப்தியில் என் நெஞ்சை சூடாக்குகிறது. வாழ்க்கை என்பது சில நேரங்களில் இருண்ட அறையைப் போலத்தான் இருக்கும். எப்போது ஒளி வரும் என்று தெரியாது. ஆனால் அர்ஜுன் போன்ற சாமானியர்கள் காட்டும் சிறு தீப்பொறி ஒரு பெரிய மர்மத்தையே எரித்து சாம்பலாக்கும் வல்லமை கொண்டது. மரணத்தின் வாயிலில் இருந்து மீண்டு வந்த நித்யாவும், ஒரு பிணவறை ஊழியனாக இருந்து மனிதநேயத்தின் முகமாக மாறிய அர்ஜுனும் நமக்கு சொல்லும் பாடம் ஒன்றுதான். உண்மை உறங்குமே தவிர ஒருபோதும் சாகாது. விக்ரம் சிறைக்கு சென்றாலும் அவன் விதைத்த விஷச் செடிகள் இன்னும் வேரோடு பிடுங்கப்படவில்லை என்பதை நான் உணர சில நாட்கள் ஆனது. நித்யா தனது புதிய வாழ்வை தொடங்க தயாரான அதே வேளையில் எனக்கு ஒரு மர்மமான கடிதம் வந்தது. அதில் ஒரு புகைப்படமும் ஒரு முகவரியும் இருந்தது. புகைப்படத்தில் இருப்பது வேறு யாருமல்ல, நித்யாவின் தந்தை. அவர் சில ஆண்டுகளுக்கு முன்பே விபத்தில் இறந்துவிட்டதாக விக்ரம் சொல்லியிருந்தான். ஆனால் அவர் ஒரு ரகசிய இடத்தில் சிறை வைக்கப்பட்டிருப்பது அந்த புகைப்படத்தின் மூலம் உறுதியானது. நித்யாவின் சொத்துக்களை முழுமையாக அடைய அவள் தந்தையை உயிரோடு வைத்திருப்பது விக்ரமுக்கு தேவைப்பட்டது. நித்யாவிடம் இதைப் பற்றி நான் சொல்லவில்லை. சொன்னால் அவள் மீண்டும் உடைந்து போவாள். மகேந்திரனிடம் விஷயத்தை சொன்னேன். அர்ஜுன், இது மிகப்பெரிய ஆபத்து. விக்ரமின் ஆட்கள் இன்னமும் வெளியே சுற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அந்த முதியவரை ஒரு பிணையாக வைத்திருக்கிறார்கள் என்று எச்சரித்தான். நாங்கள் அந்த முகவரிக்கு சென்றோம். அது நகரத்தின் ஒதுக்குப்புறமான ஒரு பாழடைந்த கிடங்கு. என் கையில் ஒரு டார்ச் லைட் மட்டுமே இருந்தது. பிணவறையில் பழகிய அதே இருட்டு அங்கும் என்னை வரவேற்றது. ஆனால் இன்று நான் ஒரு ஊழியனாக அல்ல, ஒரு போராளியாக உள்ளே நுழைந்தேன். கிடங்கின் உள்ளே விக்ரமின் வலது கையான அந்த பழைய கார் டிரைவர் நின்று கொண்டிருந்தான். அவன் கையில் துப்பாக்கி இருந்தது. அந்த பொண்ணைத்தான் தப்பிக்க விட்டாய், இந்த கிழவனை விடமாட்டேன் என்று கத்தினான். நான் அவனை நோக்கி பாய்ந்தேன். இருட்டில் நடந்த அந்த போராட்டத்தில் என் உடம்பில் பல காயங்கள் ஏற்பட்டன. ஆனால் நித்யாவின் முகமும் அவள் சிந்திய கண்ணீரும் என் நினைவுக்கு வந்து எனக்கு அசாத்திய பலத்தை கொடுத்தது. அவனை நிலைகுலைய செய்து ஒரு இரும்பு சங்கிலியால் கட்டி போட்டேன். அங்கே ஒரு இருட்டு அறையில் பலவீனமாக படுத்து கிடந்த நித்யாவின் தந்தையை மீட்டேன். அவர் கண்கள் திறக்க முடியாமல் தவித்தார். யார் நீ என்று நடுங்கிய குரலில் கேட்டார். நான் அர்ஜுன், உங்கள் மகள் அனுப்பிய தூதர் என்றேன். நித்யாவின் தந்தையை அழைத்து கொண்டு நான் அவள் முன்னால் நின்றபோது அவள் அடைந்த அதிர்ச்சிக்கு அளவே இல்லை.
அப்பா என்று கத்தியபடி அவர் காலடியில் விழுந்து அழுதாள். அந்த பிணவறையில் நான் கண்ட அந்த முதல் சொட்டு கண்ணீருக்கும் இன்று அவள் சிந்தும் இந்த கண்ணீருக்கும் எவ்வளவு வித்தியாசம்! அது வலியின் கண்ணீர், இது விடுதலையின் கண்ணீர். நித்யா மற்றும் அவள் தந்தையின் சாட்சியத்தால் விக்ரமின் மீதான வழக்கு இன்னும் வலுவடைந்தது. அவனுக்கு தூக்கு தண்டனை அல்லது சாகும் வரை ஆயுள் தண்டனை கிடைக்கும் என்பது உறுதியானது. சில மாதங்கள் கடந்தன. நித்யா இப்போது ஒரு பெரிய கல்வி நிறுவனத்தை நடத்தி வருகிறாள். நான் இப்போதும் என் வேலையை விடவில்லை. ஆனால் இப்போது என் பணி நேரம் முடிந்ததும் நித்யா நடத்தும் அறக்கட்டளைக்கு சென்று அங்கிருக்கும் குழந்தைகளுக்கு கதை சொல்கிறேன். வாழ்க்கை என்பது பிணவறையைப் போல அமைதியாக இருக்கலாம் அல்லது புயலைப் போல சீறலாம். ஆனால் நேர்மையான ஒரு இதயம் துடிக்கும் வரை எந்த இருட்டும் ஒளியை மறைக்க முடியாது. அர்ஜுன் என்கிற ஒரு சாதாரண மனிதன் ஒரு பிணவறை உதவியாளராக இருந்து ஒரு குடும்பத்தின் குலதெய்வமாக மாறிய அந்த பயணம். விக்ரம் சிறைக்கு சென்ற பிறகு எல்லாம் முடிந்துவிட்டது என்றுதான் நினைத்தேன். நித்யாவும் அவர் தந்தையும் தங்கள் புதிய வாழ்க்கையில் பாதுகாப்பாக இருப்பதாக நம்பினேன். ஆனால் ஒரு நாள் இரவு நான் பிணவறையில் பணியில் இருந்தபோது என் அலைபேசிக்கு ஒரு மர்மமான அழைப்பு வந்தது. மறுமுனையில் பேசியது விக்ரமின் வழக்கறிஞர். அர்ஜுன், நீ ஜெயித்து விட்டதாக நினைக்காதே. விக்ரம் சிறையிலிருந்து ஒரு கட்டளையிட்டிருக்கிறான். அந்த பெண்ணையும் அவள் தந்தையையும் காக்க உன்னால் முடியாது என்று கூறி இணைப்பை துண்டித்தான். என் இதயம் வேகமாக துடித்தது. உடனடியாக நித்யாவிற்கு அழைத்தேன். ஆனால் அவள் எண் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. ஏதோ விபரீதம் என்பதை உணர்ந்து மருத்துவமனை அதிகாரியிடம் சொல்லிவிட்டு என் மோட்டார் சைக்கிளை நோக்கி ஓடினேன். நான் நித்யாவின் வீட்டிற்கு செல்லும் வழியில் என் பின்னால் ஒரு வாகனம் வேகமாக வருவதை உணர்ந்தேன். திடீரென்று ஒரு கார் என் பாதையை வழிமறித்தது. அதிலிருந்து இறங்கியவர்கள் விக்ரமின் ஆட்கள். அவர்கள் என்னை அடிக்கத் தொடங்கினர். எங்கே அந்த பெண்? அவளை எங்கே ஒளித்து வைத்திருக்கிறாய் என்று கத்தினான் ஒருவன். அப்போதுதான் எனக்கு புரிந்தது. நித்யா அவர்களிடம் சிக்கவில்லை. அவள் முன்னெச்சரிக்கையாக தலைமறைவாகிவிட்டாள். அவர்கள் என்னை துரத்துவதே அவள் இருக்கும் இடத்தை தெரிந்து கொள்ளத்தான். காயங்களுடன் அங்கிருந்து தப்பித்து நான் நேராக மகேந்திரனின் அலுவலகத்திற்கு சென்றேன். மகேந்திரனும் நானும் ஒரு திட்டமிட்டோம். விக்ரமின் ஆட்களை ஒரு பொறிக்குள் வரவழைக்க முடிவெடுத்தோம். நான் மீண்டும் பிணவறைக்கே சென்றேன். அங்கு ஒரு வெற்று பெட்டியில் நித்யா இருப்பதாக வதந்தியை பரப்பினோம். நள்ளிரவு 2 மணி. பிணவறையின் கதவு மெல்ல திறந்தது. விக்ரமின் அடியாட்கள் மூவர் உள்ளே நுழைந்தனர். அவர்கள் கையில் கத்திகள் மின்னின. இங்கேதான் அந்த பெட்டி இருக்கிறது. இன்றுடன் அவள் கதை முடிந்தது என்று கூறி ஒரு பெட்டியை இழுத்தனர். பெட்டி திறக்கப்பட்டது. ஆனால் உள்ளே நித்யா இல்லை. மாறாக மறைந்திருந்த போலீசார் துப்பாக்கிகளுடன் வெளியே வந்தனர். பிடி அவர்களை! இன்ஸ்பெக்டரின் குரல் அந்த அறையில் எதிரொலித்தது. விக்ரமின் கடைசி நம்பிக்கையான அந்த அடியாட்களும் பிடிபட்டனர். ஆதாரங்கள் வலுவாக இருந்ததால் விக்ரமின் வழக்கறிஞரும் வழக்கில் சேர்க்கப்பட்டார். இனி அவர்களால் நித்யாவையோ என்னையோ ஒன்றும் செய்ய முடியாது.
என்பது உறுதியானது. மறுநாள் காலை கடற்கரையில் நித்யாவை சந்தித்தேன். அவள் கண்கள் கலங்கியிருந்தன. அர்ஜுன், நான் எவ்வளவு காலம் உங்களுக்கு பாரமாக இருப்பேன்? எனக்காக உங்கள் உயிரையே பணயம் வைக்கிறீர்களே என்றாள். நான் சிரித்தபடி சொன்னேன், நித்யா, பிணவறையில் நான் பார்த்தது வெறும் உங்கள் அசைவை மட்டுமல்ல, என்னுள் தூங்கிக் கொண்டிருந்த மனித நேயத்தையும்தான். நீங்கள் எனக்கு பாரமல்ல, என் வாழ்வின் அர்த்தம். இன்று அர்ஜுன் ஒரு சாதாரண ஊழியன் மட்டுமல்ல, அந்த மருத்துவமனையின் ஒரு அங்கமாக மதிக்கப்படுகிறான். நித்யா தனது தந்தையுடன் சேர்ந்து ஒரு பெரிய ஆசிரமத்தை வழி நடத்துகிறாள். ஒவ்வொரு முறை பிணவறைக்குள் நுழையும் போதும் அர்ஜுன் அந்த பழைய இரும்பு பெட்டியை பார்க்கிறான். அது ஒரு சடலத்தை வைத்திருந்த இடம் மட்டுமல்ல, ஒரு புதிய நம்பிக்கையை விதைத்த இடம். இருட்டு எவ்வளவு நீளமாக இருந்தாலும் ஒரு சிறு மெழுகுவர்த்தி அதை விரட்டிவிடும் என்பதற்கு அர்ஜுனின் வாழ்க்கையே சாட்சி. விக்ரமின் அடியாட்கள் பிடிபட்டாலும் சட்டத்தின் ஓட்டைகள் வழியாக விக்ரம் வெளியே வர முயற்சி செய்து கொண்டிருந்தான். அவனது செல்வாக்கும் பணமும் நீதித்துறையையே விலை பேசத் துணிந்தன. இந்த வழக்கின் மிக முக்கியமான சாட்சி நான்தான். நான் நீதிமன்றத்தில் சாட்சி சொன்னால் மட்டுமே அவனுக்கு தண்டனை கிடைக்கும். வழக்கு விசாரணைக்கு இன்னும் 2 நாட்களே இருந்தன. அன்று இரவு நான் பிணவறையில் தனியாக இருந்தபோது ஒரு பெரிய பார்சல் எனக்காக வந்தது. அதை பிரித்து பார்த்த என் ரத்தம் உறைந்தது. அதற்குள் இருந்தது ஒரு சிறிய இரத்தக்கறை படிந்த துண்டு சீட்டும் என் மகனின் கைக்கடிகாரமும். சாட்சி சொல்ல வராதே. மீறினால் உன் மகன் பிணவறைக்கு வருவான். இதுதான் அந்த கடிதத்தில் இருந்த செய்தி. என் உலகம் சுழன்றது. மகனை பறிகொடுத்துவிட்டு நீதி எதற்கு? ஆனால் நான் அமைதியாக இருந்தால் நித்யா போன்ற பல பெண்களின் உயிரை பறிக்க விக்ரம் மீண்டும் வருவான். அழுது கொண்டிருந்த என்னை நித்யா தேற்றினாள். அர்ஜுன், உங்கள் மகனை நான் மீட்டுக் கொண்டு வருகிறேன். நீங்கள் நீதிமன்றத்திற்கு செல்லுங்கள். இது உங்கள் மகன் மட்டுமல்ல, இந்த சமூகத்தின் எதிர்காலம் என்றாள் நித்யா உறுதியான குரலில். அவள் இப்போது அந்த பழைய பலவீனமான பெண் அல்ல. தனக்கு இழைக்கப்பட்ட அநீதியால் எரிமலையாக மாறியிருந்தாள். நீதிமன்றத்தில் கூண்டுக்குள் நான் நின்றிருந்தேன். விக்ரம் தன் வழக்கறிஞருடன் ஆணவமாக என்னை பார்த்து சிரித்தான். என் கைபேசிக்கு ஒரு மெசேஜ் வந்தது. மகன் பத்திரமாக இருக்கிறான். நித்யா. என் நெஞ்சில் ஒரு சிங்கம் கர்ஜிப்பது போன்ற தைரியம் பிறந்தது. விக்ரமின் வழக்கறிஞர் என்னிடம் குறுக்கு விசாரணை செய்தார். பிணவறையில் இருட்டாக இருக்கும். அங்கே நீங்கள் பார்த்தது ஒரு பிரமை என்று ஒப்புக்கொள்கிறீர்களா என்று கேட்டார். நான் விக்ரமின் கண்களை நேராக பார்த்து சொன்னேன், அது பிரமை அல்ல, மரணத்தின் பிடியில் இருந்த ஒரு பெண்ணின் கடைசி போராட்டம். அந்த பெண் இதோ இங்கே நிற்கிறாள். அதற்கு நான் தான் சாட்சி. அப்போது நித்யா தன் தந்தையுடனும் என் மகனுடனும் நீதிமன்றத்திற்குள் நுழைந்தாள். அவள் கையில் ஒரு ரகசிய கேமரா பதிவு இருந்தது. விக்ரம் சிறையிலிருந்து கொண்டே கடத்தல் திட்டங்களை தீட்டியதை அவள் ரகசியமாக படம் பிடித்திருந்தாள்.
ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்பட்டன. நீதிபதி தனது தீர்ப்பை வாசித்தார். சொந்த மனைவியையே கொல்ல முயன்று ஒரு பிணவறை ஊழியரையும் மிரட்டிய விக்ரமுக்கு சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கப்படுகிறது. நீதிமன்றமே கைத்தட்டலால் அதிர்ந்தது. விக்ரம் தலை குனிந்து நின்றான். அவன் பார்த்த அந்த சாதாரண ஊழியன் இன்று அவனது சாம்ராஜ்யத்தையே சாய்த்துவிட்டான். வழக்கு முடிந்து வெளியே வந்தோம். என் மகனை வாரி அணைத்துக் கொண்டேன். நித்யா என் அருகில் வந்து நின்றாள். அர்ஜுன், உங்கள் வேலை இப்போது முடிந்தது. ஆனால் என் பணி இப்போதுதான் தொடங்குகிறது. நீதியின் மீது நம்பிக்கை இழந்த பெண்களுக்கு ஒரு பாதுகாவலனாக நான் இருப்பேன் என்றாள். நான் என் பழைய பிணவறைக்கு சென்றேன். இன்று அங்கே அமைதி இருந்தது. அந்த இயந்திரங்களின் இரைச்சல் இன்று ஒரு சங்கீதம் போல ஒலித்தது. என் மேஜையில் இருந்த பழைய பதிவேட்டை திறந்தேன். அதில் நித்யா என்ற பெயருக்கு நேராக இருந்த மரணம் என்ற குறிப்பை அடித்துவிட்டு உயிர் மீட்டது என்று எழுதினேன். ஒரு சாதாரண பிணவறை உதவியாளன் ஒரு சரித்திரத்தின் அங்கமாக மாறிய அந்த பயணம் இத்துடன் இனிதே நிறைவடைந்தது. இது போன்ற கதைகளை தொடர்ச்சியாக கேட்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துவிடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.